சொல்லிட்டு அது சரி அது வீடியோவாக போட்டுடலாம் சொல்லிட்டு நைட்டு சப்பாத்தியும் பன்னீர் மசாலாவும் பசங்க கேட்டிருந்தானுங்க. அதனால் சப்பாத்தி மாவு பேஞ்சு வச்சிட்டேன். அழகாக சப்பாத்தி வந்து ஒன்று ஒன்றா உருட்டி எடுத்து போடுறது கஷ்டமாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், மொத்தமாக கீழே உட்காந்து அழகாக எல்லா சப்பாத்தியும் உருட்டி அழகாக தட்டுலையும் ரெண்டு தட்டாக வச்சு அதில் போட்டு வச்சுக்குவேன். தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டு ஒரு ஒரு சப்பாத்தியாக போட்டு எடுத்து அழகாக ஹாட் பாக்ஸில் எடுத்து சூடாக இருக்கும், அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருவேன். நம்மளுக்கு இதுமாரி போட்டால் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒன்று ஒன்றா உருட்டி போனால் இந்த வேக்காடில் வந்து நம்ம கிச்சனில் போகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் என்ன பண்ணுவேன், ஹால்லேயே எல்லாத்தையும் உருட்டி வச்சுருவேன். இதுமாரி செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வேலையும். அது அப்புறம் பன்னீர் மசாலா செய்யலாம்னு சொல்லிட்டு வானல் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் பட்டை லவங்கம் போட்டு பொரிஞ்ச உடனே நான் ஒரு ஆறு வெங்காயம் வந்து மிக்சியில் நல்லா அரைச்சின்னு வந்துட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு அதையும் வதக்கிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கார மிளகாத்தூள் போட்டுதான். நான் பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கல, காரம் வேணாம்னு சொல்லிட்டு இந்த காரமே போதும்னு சொல்லிட்டு அதையும் நல்லா வதங்கிட்டோன்னே ஒரு ஏழு தக்காளி பழத்தை வந்து நல்லா அதையும் மிக்சியில் அரைச்சின்னு வந்துட்டேன். அதையும் வந்து வெங்காயம் வதங்கக்குள்ளேயே போட்டு நல்லா வதக்கிட்டு அது அழகாக அந்த தண்ணி பிரிகிற மாரி இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது வச்சுருந்தேன், அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டு அதுக்கு மசாலாவுக்கு ஏற்ற உப்பு வந்து கல் உப்பு நான் சேர்த்துக்கினேன். இந்த பக்கம் வந்து பன்னீரை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து எண்ணெயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் வத்த மாரி போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சொல்லிட்டு அதில் வந்து போட்டுட்டு பன்னீரை ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதை இந்த பக்கம் மசாலா நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு கிரேவி மாரி ஆகிட்டு அந்த டைமில் வந்து நம்ம பன்னீரை வதக்கி வச்சிருந்தோம்ல அதையும் போட்டு நல்லா ஒரு கொதி விட்டோன்னே இறக்குற ஸ்டேஜில் வந்து நான் வந்து கொத்தமல்லி வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கினேன். வெந்தயக்கீரை என்கிட்ட ஆயிடுத்து, அதனால் கொத்தமல்லியை போட்டுக்கலாம் சொல்லிட்டு அதையும் போட்டு அழகாக சூப்பராக ரெடி ஆகிடுது சப்பாத்தியும் பன்னீர் மசாலாவும். இங்கே வந்து அஞ்சு விளக்கு பூஜை விளக்கேற்றிருந்தேன் சாய் அப்பாவுக்கு, அந்த விளக்கும் ஏற்றிட்டு வெள்ளிக்கிழமை பூஜையும் முடிச்சுட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.